அந்த வடநாட்டு அரமனையை தேடி வாரபோது குருடையா கவுண்டரன் தாமரை கவனிச்சு பார்த்தாங்க.
ஆமாம். சரி.
பிள்ளைய தாமரை, ஓ ஐயர் வந்துட்டாங்க, வாங்க சாமி வாங்க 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 வா.
சாமி
ஓ வந்துட்டேன் வந்துட்டேன் கவுண்டரே.
அடி அம்மணி,
நல்லா இருக்கிறீங்களா?
ஏனுங்க
ஐயருக்கு ஏதாவது உட்கார போட்டுவிடு.
போடுறேன். ஏனுங்க பாவை பாவை பல்ல பார்த்து போட்டா திந்து
பாவையில் உட்கார மாட்டாடி, முக்கால் எட்டு வந்து போடு.
அப்படிங்கிற கொண்டா கொண்டா தம்பி.
மாத்து விரிச்சாலும் உட்காந்து கவனுங்க.
ஆத்தல் வரிசா வருவீங்களா? வாங்க வாங்க வாங்க. அமரங்கோ என்று சொல்லி ஆசனங்கோதான் போட்டு உட்காருங்கோ என்று சொல்லி ஒசரிச்சு உட்காருங்க உட்காருங்க சாமி.
ஆமா
மணி எடுத்துருவா எனக்கு தெரியும்.
இல்லைங்க, சின்ன சிறுசுங்க.
இல்ல இதுக்கு முன்ன எடுத்திருக்கிறான். அப்புறம் கவுண்டரே அப்புறம் சவுக்கியம் தானுங்க.
எல்லாம் நல்லா இருக்கிறவங்க.
உட்காருங்க உட்காருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் கொஞ்ச நேரம் நிற்கிறேன்.
ஏனுங்க
எங்களுக்கு பிள்ளை ஒன்று பிறந்திருக்குதுங்க.
சந்தோஷம்
அந்த பிள்ளைக்கு பேர் வைக்கணும்.
அப்படிங்களா?
ஆமாம், 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்று தானே குழந்தை பிறந்ததுங்க.
ம் அப்படிங்களா?
கணக்கு நீ 3 மாசத்துக்கு பக்கம் ஆகுதுங்க.
3 ஆனாத்தான் பேர் வைக்கணுமுங்க.
என்ன பேர் வைக்கிறார் பார்த்து சொல்லுங்க.
ஐயன் அம்மால என்ன முடிவு பண்ணிக்கிறீங்க? என்ன பேர் வைக்கலாமா?
நான் எங்க அப்பத்தா பேர் வைக்கலாமண்ண, அவ அப்பத்தா பேர் வைக்கலாமுங்கிற தாமரை.
ம் பேச வச்சிடலாமே.
ஆமா பேச வைங்க.
பேர் கேட்டீங்கன்னா தெரியும்.
என்ன பேருங்க?
கோவிந்தா
அவையப்பத்தா பேரு கோயந்தானுங்கிற ராமான்னு வச்சிட வேண்டியதுதானா?
ராமா.
ஓய் பஞ்சாயத்தை பார்த்து சொல்லுங்க.
இதில் பார்த்து சொல்றதுங்களா?
இல்லை நானே பார்த்து சொல்லுங்க.
இல்லை நீங்க செலெக்ஷன் பண்ணீங்கன்னா நான் ஆகுமா ஆகாதான்னு பார்த்துருவேன். அதுக்கு தானுங்க.
நாங்கள் செலெக்ஷன் பண்ண நீங்கள்.
பாருங்க, கருப்பாத்தான் வைக்கலாம்.
கருப்பாத்தான் புள்ள கருப்பா சிகப்புங்களா?
அந்த காலத்துல எல்லாம் சுப்பாத்தான் கருப்பு. உள்ள அருமையான முள்ளைங்க
அப்ப கருப்பாத்தான் செட் ஆகாதே.
அப்படிங்களா? அப்படின்னு பஞ்சாங்கத்தை பாருங்க.
ஆகட்டும் பஞ்சாங்கம் பஞ்சாங்கம் கையில எடுத்து கையில எடுத்து
ஆமா ஆமா, கையில் எடுத்து கையில் எடுத்து.
கட்டாளாக கட்டழகே பார்த்தாரே பார்த்தாரே.
சாமியா பஞ்சாங்கோ பஞ்சாங்கோ கையில எடுத்து கையில எடுத்து
கையில எடுத்து கையில எடுத்து
சாமியா பாக்குறாரா பாக்குறாரே சோதிடாரே சோதிடாரே.
கண்ணே ஏழெடுத்து
ஆ
ஏழெடுத்து பார்த்தாரே பார்த்தாரே.
ஆமா பார்த்தாரே பார்த்தாரே.
என்ன என்ன சொன்னாரே சொன்னாரே.
சாமியா ஏடெடுத்து ஏடெடுத்து பாக்குறாரா பாக்குறாரே.
சோதிடரே பார்த்தாரே பார்த்தாரே.
அங்க எட்டு வகை
ஆமா,
எட்டு வகை சொல்லுறாரோ சொல்லுறாரே.
ஒரே பிள்ளைங்கிறீங்க
ஏனுங்க நம்மளுக்கு பிறந்தது ஒண்ணுதானா? இவர் என்ன ஒண்ணான்னு கேட்கிறாரு?
இல்ல, கணக்குல ரெண்டு சேர்ந்து வருதுங்களே.
தேவையில்ல,
புள்ள குப்புற பிறந்துதான் மலாக பிறந்ததுங்களா?
அது மருத்துவகாரி கேட்கணும்.
நம்மை உள்ளேயே விடலையே.
டாடாடாடா, புள்ள பிறந்தனால யோகத்துலதான் பிறந்திருக்குதுன்னு தப்பு இல்லை.
மவராசியா இருக்கட்டும்.
ஆனா இருந்தாலும் இந்த புள்ளைக்கு வந்து
தியான ஐயர் இழுக்கிறாரே.
என்னையா
மூத்தது அண்ணன் கூட்டம் இருக்கணுமே.
ஐயோ
வரம் வாங்கினது என்னமோ உண்மைதான்.
சரி,
இரண்டாவது ஒரு பெண்ணுக்கென்று, ஆனா பிறந்தது ஒரே பெண் தான் பிறந்திருக்கிறாங்க.
இல்லையே, ரெண்டு பசங்க பிறந்தது இந்த புள்ள பிறந்திருக்கணுமே.
இந்த ஆளில வேற ஆளே கிடைக்கலையே உனக்கு.
இல்லை, பார்த்து பார்த்து சொல்றதுலயே இந்த ஐயர் விட்டா ஸ்ரீரங்கத்திலேயே ஐயர் இல்லை.
இந்த பெண்ணுடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கிற போது இந்த பெண்ணுக்கு தானே அக்காங்கிற ஸ்தானமே கிடையாது, தங்கை அப்படிங்கிற ஸ்தானம் தான் இந்த பெண்ணுக்கு ஜாதகம் அமைப்பே இருக்கிறது. இந்த பெண்ணுக்கு தானே மூத்த அண்ணன் இருவர் இருக்க வேண்டுமே.
ஏன் ஆசைப்பட்டது உண்மைதான். நாங்க
பிறந்திருக்குது, உங்களுக்கு தெரியாம இருக்கலாம்.
ஐயா பெத்தவளுக்கு தெரியாம பிறந்தது எங்க போய் பிறந்தது?
இருக்கணும், ஏட்டுல கண்டிப்பா இருக்குதும்மா.
ஏட்டுல ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் அதைத்தான் சொன்னாங்க, உங்களுக்கு இருக்குது 3 குழந்தைக்கு வரந்தாரும்னு.
சரி,
ஆனா என்ன தெரியுமில்ல, எனக்கு பெண் பிறந்தது ஒரே ஒரு குலத்தை தான்.
அப்படியா? சரி, நீங்க வேற இல்லைங்கிறீங்க, நான் ஏட்டுல வேற இருக்குதுங்கிறேன்
அது இருந்துட்டு போது இருக்கிற குழந்தைக்கு பேர் எப்படி வெயிலான்னு சொல்லுங்க.
அப்படிங்கிறீங்களா? இந்த பெண்ணுக்குத்தான் பெயர் வைப்பதாக இருந்தால் அண்ணங்கூட்டம் இருவர் இருக்குது என்று சொல்லித்தான் ஜாதகத்தில் இருக்குது. அதனால
ஏங்க உங்களுக்கு தெரியுமா?
அண்ணனுக்கு அண்ணனுக்கு மேடை நேரிலையோ
நேரலையோ நேரலையோ
அருக்காணி அருக்காணி என்று சொல்லி என்று சொல்லி
சாமி அண்ணாருக்கு அண்ணாருக்கு நேரலையோ நேரலையோ
நேரிலையோ நேரிலையோ.
சாமி அருக்காணி அருக்காணி தங்கம் என்ன தங்கம் என்ன.
சுவாமி, அன்னருக்கு நேரிலையோ அருக்காணி தங்கம் என்று பெயர் வைக்கலாம். அப்படி வச்சால் இந்த பேர் வந்து இந்த குழந்தைக்கு நல்ல அமோகமா இருக்கும். தங்கம்னு சொல்லி பேர் சொல்லி அருக்காணி தங்கம்னு சொல்லி கூப்பிட்டால் இந்த பெண் பிறந்த நேரம் யோகபாகம் எல்லாம் தானே நல்லபடியாக இன்னைக்கு முன்காலத்திலே கஷ்டப்பட்டாலும் பிற்காலத்திலே தானே நீங்கள் யாவருமாக ஆனை கட்டி ஆனை கட்டி அரசாலோ அரசாலோ
ஆமா அரசாலோ அரசாலோ
எட்டினிலே அமைப்புகளாம்
ஆமா
அமைப்புகள் இருக்குதையா இருக்குதையா.
சாமி அணகட்டி அணகட்டி அரசாலோ அரசாலோ
மணிமையிலே அரசாலோ அரசாலோ
சாமி இன்னைக்கு அமைப்பாளே அமைப்பாளே இருக்குதுங்கோ இருக்குதுங்கோ.
இன்னைக்கு எங்குதிரை கட்டி குதிரை கட்டி அரசாலோ அரசாலோ
ஆமா அரசாலோ அரசாலோ
இந்த ஒரு அங்குறுப்பிலே உறுப்பாலே இருக்குதுங்கோ இருக்குதுங்கோ.
சாமியா குதிரை கட்டி குதிரை கட்டி அரசாலோ அரசாலோ
அரசாலோ அரசாலோ.
சாமியா குறுப்பாளே குறுப்பாளே இருக்குதுங்கோ இருக்குதுங்கோ.
அம்மா பெண்ணே தாமரை, இந்த பெண் குழந்தை பிறந்த நேரத்துல தானே அருக்காணி தங்கம் என்று பெயர் வைச்சது மையாக இருந்தால் இந்த பெண் குழந்தையினுடைய ஜாதக பிரகாரம் ஆனை கட்டி அரசால அமைப்பாலை இருக்கிறது, குதிரை கட்டி அரசால இந்த குறுப்பாலை இருக்கிறது தாயே. ஆமாம், இப்படி பெயர் வைக்கலாம். இருந்துட்ட போதிலும் தாயும் தந்தையும் இருவாதி பேர்களுக்கும் எத்தனைதான் மச்சு மாளிகை இருந்தாலும் ஒரு 5 வருட காலங்கள் வந்து அந்த மாளிகை விட்டு மாறி இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கு.
எப்படி
எனக்கு இத்தனை செலவு பண்ணி இப்படி மண்டபத்தை கட்டி வச்சுட்டு இன்னும் 5 வருஷத்துக்கு அக்கட்ட போய் இருந்தா நல்லா இருக்கும்.
கொஞ்சம் நேரம் கொஞ்சம் ஊட்ட மாலை விட்டு மாலை மாறி இருக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அப்படி இருந்தால் உயிர் சேதம் வராது.
இல்லைன்னா
கொஞ்சம் உயிர் சேதத்தால் தடுமாற்றம் வந்தாலும் வரலாம்.
பிள்ளை வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு கேட்டையா? 5 வருடத்துக்கு ஐயன் அம்மாளுக்கு ஆகாம இருக்குதுன்னு சொல்றாரு.
இந்த ஜோசியார் சொல்ல முடியும் சொல்லிட்டு கடைசியில் சொல்ற ஒன்றும் கிடைக்கலன்னு இப்படி சொல்லிட்டாரு நம்மளுக்கு.
இல்லை இல்லைங்க, ஏனுங்க
ஐயரே நல்லா பார்த்து சொல்லுங்க.
நீ பார்க்க வேண்டாம் கம்முனு.
அது இரு,
பார்த்ததெல்லாம் பார்த்தேன். கவண்டருடைய ரத்தத்துல சேர்ந்ததுதான் கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணனாலும் பண்ணலாம். ஏட்டல படுத்த இருக்குதுங்க. எதுக்கும் ஜாக்கிரதையா இருங்க. சரி, உங்களுடைய குலதெய்வத்துகளை இப்படி தெய்வ வழிபாடு செஞ்சால் கொஞ்சம் விமோச்சனம் குறையலாம்.
எப்ப பேர் வைக்கிறதுங்க?
பேரு வைக்கிறதுக்கு தானுங்க.
நாங்க போறது போகாத அப்புறம் பார்த்துக்கிறோம்.
பேர் வந்துங்க இன்னைக்கு என்ன கிழமை?
ஓ அதில் பார்த்து சொல்லுங்க.
புதன்கிழமை.
இல்லைங்க, இன்னைக்கு கணக்கு போடணுமில்ல. வெள்ளிக்கிழமை எனக்கு அருமையான நாள்.
சுவாமிகளை இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமா
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமா.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டாடமே வாழியவே
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியவே சிவா,
வன்புகழ் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்கவே.
ஜெயமங்கள ஜெயமங்களம் சுபமங்களம்.
ஜெயமங்களம் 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 சுபமங்களம்.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.